ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் ஆனந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, உண்மையிலே ஒரு அற்புதமான மலை இது. வந்து பக்கத்துல பார்த்தோம்னா தடாக மலை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது லட்சுமணர் வந்து தடாகையை வதம் செய்த இடம், ரெண்டு துண்டா கிடக்கும் சொல்லுவாங்க. அந்த மலையை பார்த்தாலே தெரியும். அப்படிப்பட்ட ஒரு தடாக மலை பக்கத்துல ஒரு அருமையான மலை. இந்த இடத்துலதான் நமது ராகவேந்திர சுவாமி வந்து உட்கார்ந்து இருக்கிறாரு. இது எங்க இருக்குன்னு கேட்டாச்சுன்னா கன்னியாகுமரி மாவட்டத்துல தாளாக்குடி பக்கத்துல, அதாவது கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்துல, நாகர்கோவில் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து பத்து பதினஞ்சு கிலோமீட்டர் தூரத்துல வந்து தாளாக்குடின்னு ஒரு இடம் இருக்குது. அதுக்கு பக்கத்துல ஔவையாரம்மன் கோயில் ஒண்ணு இருக்குது. அருமையான சேனல் ஓடும், நீங்க இந்த வீடியோல பாக்கலாம். அவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருக்கும் சேனல். என்ட்ரன்ஸ்ல பார்த்தோம்னா அதுக்கு பக்கத்துல ஒரு மலை இருக்குது. அந்த மலையில இருந்தா நான் பேசுறேன். எதற்கு இங்க வந்திருக்கிறோம்னா, இந்த மலையில தான் ஒரு ராகவேந்திர சுவாமியை பிரதிஷ்டை பண்ண போறாங்க. இப்படி இந்த ராகவேந்திர சுவாமி சிலை இங்க வந்தது, இந்த சிலை முன்னாடி எங்க இருந்தது? ஒன்றல்ல ரெண்டல்ல மூன்று அன்பர்கள்ட்ட நாம வந்து நிறைய விஷயங்களை கேட்க போறோம். நிறைய பக்தர்கள் வந்து இங்க வந்து இதனுடைய மகிமைகளை தான் சொல்லணும் அப்படின்னு துடிக்கிறாங்க. ஆனா நேரம் கருதி எல்லாத்துட்டையும் கொஞ்சம் சின்ன சின்ன வீடியோவா எடுத்திருக்கிறோம். அதை உங்களுக்கு நான் வந்து இப்போ பகிர போறேன். அதுக்கு முன்னாடி இந்த மலையெல்லாம் பாருங்க. நான் இயற்கையாவே ஒரு சிவலிங்கம் உருவாயிருக்கு பாருங்க. உண்மையிலே எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. எல்லா இடத்துலயும் வந்து சிவலிங்கம் வந்து சிம்பிளா இருக்கும். ஆனா அங்க ஒரு மலையே ஒரு சிவன் மாதிரி இருக்கு பாருங்க. அவ்வளவு அருமையா தத்ரூபமாக இந்த சிவலிங்கம் இருக்குது. அது மட்டுமல்ல, இங்க வந்து பார்த்தானா கோரக்க சித்தர் அவருடைய சிலாரூபங்கள் இருக்குது. இங்க கோசாலை இருக்குது. இங்க பின்னாடி பார்த்தோம்னா எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு தெய்வம் வராகி அம்மன். அப்படிப்பட்ட அந்த வராகி அம்மன் அந்த மலையில இருக்கிறாங்க. இந்த மலை வந்து முருகனுடைய குன்று. நாம நீங்க என்ட்ரன்ஸ்ல பாக்கலாம். அந்த வந்து முருகன்ல சன்னிதானம் இருக்குது. அந்த முருகன் சன்னிதானம், இந்த வராகி சன்னிதானம், சிவன் சன்னிதானம், அங்க ஆஞ்சநேயர் சன்னிதானம், இதற்கு இடையில தான் ராகவேந்திர சுவாமி வந்து உட்கார்ந்து இருக்கிறாரு. எவ்வளவு அழகா உட்கார்ந்து இருக்கிறாரு, எப்படி உட்கார்ந்து இருக்கிறாரு என்பதையெல்லாம் இந்த அன்பர்களிடம் இருந்து கேட்டு தெரிந்து கொள்ள போறோம். இதுக்கு முன்னாடி வந்து எல்லாருக்கும் தெரியும், குருவாரம் குரு மகிமை வாரத்துல வந்து அகமலை என்ற ஒரு இடத்தை பத்தி நான் பேசியிருந்தேன். முத முதல்ல வந்து இந்த நடிகர் இளவரசன் அவர்களுடைய அகமலையில வந்து அவர் ஒரு ராகவேந்திர ஆலயம் வைத்திருந்தாரு. அந்த ஆலயம் வந்து முதன் முதல்ல தேனியில வந்து அருண் என்பவர், இப்பொழுது அவர் நம்மிடம் இல்லை, அவர் தான் எனக்கு வந்து முதல்ல சொன்னாரு, இந்த மாதிரி அகமலையில ஒரு ராகவேந்திர கோயில் இருக்குதுன்னா அதை பத்தி நீங்க குருவார மையில பேசணும், இளவரசன் சார்ட்ட பேசுங்க சொல்லி என்ன அறிமுகப்படுத்தி வச்சாரு. ஆனா அதுவரை அந்த அகமலைங்கிறது வெளியே தெரியாம இருந்தது. அகமலைங்கிறது சொக்கையாமலை, தேனி பக்கத்துல இருக்கிறது, மிக பிரம்மாண்டமான மலை. அந்த மலையில ஒரு ராகவேந்திரர் உட்கார்ந்து இருந்ததை முதன் முதலிலே அகத்திலிருந்து புறம் கொண்டு வந்த ஒரு பெரிய விஷயம் குருவாரம் குருமகிமை வாரம் மூலம் நாம கொண்டு வந்தோம். அதே மாதிரி இதே இடத்துல இப்ப வந்து நம்ம நாகர்கோயில்ல இது நாலாவது ஸ்தலம். முதல்ல வந்து ராகவேந்திரர் உட்கார்ந்த இடம் என்றால் தென்குமரியில வந்து மகாதானபுரத்துல இருந்தாங்க. அதன் பிறகு ரெண்டாவது வந்த இடம் என்றால் வடிவீஸ்வரம் ஸ்ரீ ராகவேந்திர அற்புத ராகவேந்திரர் ஆலயத்துல வந்து உட்கார்ந்து இருக்கிறாரு. மூணாவது பார்த்தோம்னா சுசீந்திரத்துல குமரி மந்திராலயம். இந்த குமரி மந்திராலயத்துக்கும் இந்த ஆலயத்துக்கும் இந்த சுவாமிக்குமே ஒரு சம்பந்தம் உண்டு. அதெல்லாம் பின்னால சொல்றேன். அப்படிப்பட்ட அந்த மூன்று இடங்கள்ல இது நாலாவது இடமா வந்திருக்கிறது. ஆனா இந்த இடத்தை தான் இந்த இரண்டு இடங்கள் வருவதற்கு முன்பே ஒருவரிடம் வந்து உணர்த்தி இருக்கிறார். பல விஷயங்கள் இந்த இடத்துல நடந்திருக்குது. அதை பத்தி எல்லாம் நம்ம பார்க்க போறோம். இது எந்த இடம் என்பதையெல்லாம் நம்ம அன்பர்கள் சொல்லுவார்கள். அந்த அன்பர் வேறு யாரும் இல்லை, அனைவருக்கும் அறிந்தவர் தான். இவருக்கு அறிமுகம் தேவையில்லை. இவர் அறிந்த முகம்தான் சாட்சாத் திரு ஸ்ரீ அற்புத ராகவேந்திர ஆலயத்தின் நிறுவன தலைவர் ஏ ஆர் எஸ் ஐயப்பன் அவர்கள் தான். அவர்கள்ட்ட தான் நிறைய விஷயம் கேட்க போறோம். அண்ணா வணக்கம்.
வணக்கம். ஓம் ஸ்ரீ அற்புதராயந்திராய நமக.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்னா இந்த மாதிரி ஒரு அற்புதமான இடத்துல உங்களை சந்திச்சது. அதுவும் இங்க வந்து ராகவேந்திர சுவாமி எவ்வளவு அருமையா உட்கார்ந்து இருக்கிறாரு, கும்பாபிஷேகம் நடக்க போகுது. இதெல்லாம் எப்படி சாத்தியமாச்சு? இந்த சுவாமி முதல்ல எங்க இருந்தாங்கன்னு எனக்கு தெரியும். பக்தாளுக்கு நீங்க உங்க கருத்துக்களை பகிர்ந்துக்கங்க.
சுமார் இரண்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்து எனக்கு டிரைவரா இருந்த ரமேஷ் ஒரு பையன் என்ன பண்ணிருந்தான், அவன் இந்த கோயிலுக்கு அடிக்கடி வருவான். இந்த ஔவையார் கோயிலோட பக்கத்துல மலைக்கோட்டையில முருகன் கோயிலுக்கு வருவான். அப்ப பூஜாரி பூஜாரி வந்து ஒரு ராகவேந்திர பக்தர், அவர் படம் வச்சு பூஜிட்டு இருக்காரு. ஆனா அந்த படம் வந்து ரொம்ப டேமேஜா இருக்கு. அவர் ஒரு கோயில் வைக்க ஆசைப்படுறாரு, அதனால உங்களை பார்க்க வருவாருன்னு சொன்னான். அப்படியே நாள் கடந்து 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 அவரும் அவரையும் நான் பார்க்கல, என்னையும் அவர் பார்க்கல. இப்பதான் நான் அவரே பார்த்தேன் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்படி வந்து அதுக்கப்புறம் வந்து ரெண்டாயிரத்தி பத்து ஆண்டுல வந்து நான் என்னுடைய ட்ரெஸ்ல உள்ள உறுப்பினர் சரண்யா நாகராஜ் அவர்கள் கனவுல போய் ஒரு மலைக்கு மலைக்கு மேல வந்து ராகவேந்திரா பிருந்தாவனம் இருக்க மாதிரி கனவு கண்டிருக்காரு. அப்போ வந்து அவர் வந்து யார்கிட்ட பகிர்ந்து கண்டாரு, இப்படி மலைக்கு மேல ஒரு பிருந்தாவனம் இருக்க மாதிரி கனவு கண்டனே, சரி அப்ப பகவான் ஏதோ அற்புதம் பண்ணுவாருன்னு சொல்லிட்டு அது நாட்கள் கடந்து ஓடிட்டு போயிருந்தான். அதுக்கப்புறம் தான் என்னுடைய ஆத்மாத்மா நண்பர் வந்து விஸ்வநாதன் அவர்கள் வந்து தீவிர ராகவேந்திர பக்தர் பிறந்தார். வீட்டுல வந்து இந்த தீவிர பூஜைகள்லாம் வச்சு அன்னதானங்கள் காரியங்கள் எல்லாம் வச்சு நல்லபடியா பூஜை நடத்திட்டு இருந்தாரு. திடீர்னு அவருடைய மரணம் நடந்தது. அப்ப மரணம் நடந்த விட அந்த சில பூஜை பொருட்கள் பூரா அவங்க குடும்பத்தார் என்ன சொன்னாங்கன்னா, இந்த பூஜை பொருட்களை வச்சு நான் என்ன செய்யன்னு தெரியல, நான் ஏதாவது ஒரு கோயிலுக்கு கொடுக்கலாம்னு அப்படின்னு சொல்லி எனக்கு போன் போட்டாங்க. அப்ப அந்த சமயத்துல ஒரு நம்ம என்னுடைய உறுப்பினர் நண்பர் சரண்யா நாகராஜன் சொல்லியிருக்காங்க. அப்ப நான் சொன்னேன், அப்ப கொஞ்சம் டைம் பொறுங்க, நான் யோசிச்சு சொல்லேன்னு சொல்லிட்டு ஒரு நாகராஜன் அவர்கிட்ட போன் பண்ணேன். இப்ப நீங்க ஒரு கனவு கண்டீங்க பாத்தீங்களா, அதே மாதிரி ஒரு கோயில் வந்து நம்ம சாலக்குடி பக்கத்துல அவேரம் கோயில் மலையில ஒரு முருகன் கோயில் இருக்கு, அங்க ராகவேந்திர கோயில் வைக்க ஆசைப்படுறாங்க, அங்க எதாவது வேணா கொடுப்போம்னு சொல்லி அப்படியே பேசி எடுத்து அப்புறம் நான் ஃபுல் பொறுப்பு நாகராஜன் கையில கொடுத்துட்டு நீங்களே பார்த்துட்டு எல்லாம் பண்ணுங்க, நான் வந்து பின்னாடி இருந்து சப்போர்ட் பண்ணி சொல்லி அவருடைய முயற்சியில் தான் இந்த பிருந்தாவனம் வந்திருக்கு. அது முழு மூச்சு காரணமாட்டு இருந்த விஸ்வநாதன் குடும்பத்தாருக்கு அவங்க இந்த கோயிலையும் அவங்க தான் கட்டி விட்டுருக்காங்க. கட்டி விட்டு பூஜை செலவு எல்லாமே அப்படி பண்ணாங்க. அவங்களுக்கு இந்த நன்றியை அரங்கத்தை சப்ப நன்றி தெரிஞ்சு விட்டு சரண்யா நாகார்ஜுன அவர்கிட்ட உள்ளிட்டு வார்த்தை பேசுது.
ஐயப்பன் அண்ணன் வந்து சொல்லும் போது நிறைய விஷயங்களை சொன்னாங்க. கனவுல உணர்த்தி இருக்காங்க இந்த இடத்த. அதான் அந்த குண்டுல வந்து உட்கார்ந்து இருக்கார் ராகவேந்திர சுவாமி. இந்த முருகன் கோயிலுக்கு பக்கத்துல இங்க வந்திருக்கிறாருன்னா அது கனவு வந்திருக்குது. சாட்சாத் இவரு இவர் தான் எல்லாருக்கும் தெரியும், சரண்ய நாகராஜன். அவர்கிட்டயே சில விஷயங்களை கேட்போம். அண்ணா உங்களுடைய அனுபவத்தை பகிர்ந்துக்கங்க.
சுமார் ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷம் இருக்கும், இருபது வருஷம் கிட்ட இருக்கும். இப்போ ஒரு நாள் நைட்டு கனவுல வந்து, அப்போ வடசேரியில நம்ம வடீஸ்வரத்துல இருக்கக்கூடிய ராகவேந்திர பிருந்தாவனம் வடசேரியில அண்ணன் ஏஆர் எஸ் ஐயப்பன் அவங்க மூலமாட்டு இருக்கு. அப்போ அதுக்கு அப்புறம் இன்னொரு இடம் பார்க்கணுங்கிற மாதிரி அலைஞ்சிட்டு இருக்கும்போது தான் நைட்டு எனக்கு இந்த கனவுல வருது.
அதான் கனவுல வந்து ராகவேந்திர சுவாமி இருக்கிறாங்க, அடுத்தால வந்து ராமர் சீதா அவங்க இருக்கிறாங்க, அடுத்தால அனுமான், இந்த மூணும் இருக்கிற மாதிரி பின்னால ஒரு ஸ்டார் வட்டம் அப்படி சுத்திக்கிட்டு இருக்கு. இதை செம்ம இதை மையப்படுத்தி நான் முதல்ல சொன்னதை வந்து விஸ்வத்திட்ட தான் சொன்னேன். சொன்ன உடனே அவரு அம்மன் சத்யாநாதனுக்கு ஃபோன் பண்ணி பேசுறாரு. பேசும்போது அவரு சொல்லாரு, அப்போ அங்க வந்து மலைக்கு மேல கண்டிப்பா வர்றதுக்கு உள்ள பிராப்தம் இருக்கு, அப்ப நீங்க இடம் வேற பாத்துட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு அந்த டைம்ல எல்லாம் நம்ம சுங்காங்கடை மலையில எல்லாம் போய் பார்த்தோம், இடம்லாம் பார்த்தோம், மலைக்கு மேல எல்லாம் போய் பார்த்தோம். அந்த மாதிரி ஏதாவது வாய்ப்பு இருக்கா அப்படின்னு நம்ம பார்த்த இடம், அந்த பார்த்த இடம் அப்படியே நிக்கி கண்ணுல நிக்கி, அது வந்து அமையல. இப்போ விஷம் மரணம் ஒரு வருஷம் இன்னைக்குதான் ஆண்டு. அப்ப ஒரு வருஷத்துக்கு முந்தி நான் அடிக்கடி நான் என்ன என்னோட பையனுக்கு பேரும் ராகவ கிருஷ்ணன் தான் வச்சிருக்கேன், ராகவேந்திரோட பேரை தான் வச்சிருக்கேன். அவனுக்கு முதல்ல வந்து எழுத்து ஆரம்பிச்சதும் நான் விஸ்வத்துக்கு சன்னிதானத்துல வச்சுதான் நான் எழுத்த ஆரம்பிச்சேன். அவன் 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 ஆரம்பிச்சு வச்சான் ஃபர்ஸ்ட். அந்த மாதிரி உள்ள கான்செப்டா வந்ததே எனக்கு என் பையனுக்கு தான் அவன் ஆரம்பிச்சான். அதனால அதுக்கு நான் அடிக்கடி போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஒரு நபர் விஸ்வத்துக்கு இதுல அவனும் நல்ல அபிப்பிராயம், நம்மள்ட்ட நல்ல அபிப்பிராயம் உண்டு. அவன் இறந்த சம்பவம் கேள்விப்பட்டு நாங்க போய் நைட்டு போய் எல்லாம் அடக்கம்லாம் முடிஞ்சு அடுத்த நாள் தான் அண்ணன் ஜெயந்த் ஃபர்மா ராதாகிருஷ்ணனும் நேதாஜி மெடிக்கல் விஸ்வநாதனோட அண்ணன் நேதாஜி மெடிக்கல் சீனிவாசனும் ரெண்டு பேரும் கூப்பிட்டு முதல்ல அண்ணன் எல்லாம் என்கிட்ட சொன்னாங்க, அவனுக்குள்ள சாதனங்கள் பூஜை பண்ண சாதனங்கள் அதை நம்ம திருப்பி அதை கன்னியூ பண்றதுக்கு அவனை மாதிரி நின்று கன்னியூ பண்ண முடியாது, அதனால ஏதாவது பண்ணலாமே அப்படின்னு.
விஸ்வநாதனுடைய அண்ணன்
அப்ப நான் ஐயப்பன் அண்டை நம்ம ஏஆர்எஸ் ஐயப்பன் அண்டை விஷயத்த சொன்னேன். விஷயத்த சொல்லி இப்படி ஏதாவது நம்ம ஏத்துக்கிட முடியுமான்னு. அப்ப அவங்க க்ளோஸ் ஃப்ரெண்டு இன்னொரு இடத்துல இருந்து நம்ம கொண்டு வந்து நம்ம வைக்கிறதுல வந்து அப்படியே கொஞ்சம் பார்ப்போம், நம்ம வேற ஏதாவது வழி உண்டா பார்ப்போம்னு அண்ணனும் ஐயப்பனும் சொன்னாங்க. இந்த சமயத்துலதான் ஒரு நாள் அண்ணனே கூப்பிட்டு இப்படி அபயாரம்பம் கோயில் பக்கத்துல அவர் வந்து பிருந்தாவனம் கட்டணும்னு சொல்லியிருக்காரு, நீங்க வேணா கான்டாக்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நம்பர் தந்தாப்ல. அந்த டிரைவர் அவருக்கு பழைய டிரைவர் நம்பர், அந்த டிரைவர் நம்பரை பிடிச்சி இங்க புதாரியா இருக்காரு அவருங்க இருக்கு. அவர் அவரை கான்டாக்ட் பண்ணி அவரை வந்து கான்டாக்ட் பண்ணி அவரை ஒரு நாளைக்கு வந்து அண்ணன் வீட்டுக்கு ஜெயந்த் வர்மா ராதாகிருஷ்ணன் அண்ணன் வீட்டுக்கு கூட்டிட்டு போய் இருந்து பேசி அப்புறம் எல்லா ஃபேமிலியும் அவங்க ஃபேமிலி எல்லாம் ஒட்டுமொத்தமா இங்க கூட்டிட்டு வந்து இடங்கள்லாம் பார்த்தோம்னா அவங்களே இதை நாங்க பண்ணி தந்துடுறோம், நாங்க வந்து பிருந்தாவனத்தை கட்டி தந்துடுறோம் அப்படின்னாப்ல. அதுல பெரிய ஆச்சரியம் என்னன்னு சொன்னா, இப்ப வந்த இடத்துல இருந்து எனக்கு அங்கிருந்து நவள முடியல. என்னன்னா நான் கனவுல கண்ட ராகவேந்திரர் இருக்காரு, அதுக்கு அடுத்தால ராமர் சீதா சிலை இருக்கு, அதுக்கு அடுத்தால உள்ள அனுமாரும் அப்படியே இருக்கு. அதுதான் பெரிய ஆச்சரியமான ஒரு விஷயம். அதனாலதான் அங்கிருந்து எனக்கு நவள முடியல, அப்படியே நின்றுகிட்டு இருக்கிறேன். அதை பார்த்துக்கிட்டு என்ன பார்த்தனோ அது அப்படியே இருக்கு, வரிசையா இருக்கு. ஆமா, நல்ல இது வந்து ஒரு உண்மையிலே ராகவேந்திரோட பிராப்தம் கண்டிப்பா அது விஸ்வம் மூலமா நமக்கு நடந்திருக்கு. அதனால எல்லா இங்க இருக்கிற மற்ற கோயில்கள் மாதிரி இதுவும் ரொம்ப பிரபலம் ஆகுங்கிறது வந்து கண்டிப்பா பிரபலம் ஆகும். அவ்வளவு.
திரு சரண்யா நாகராஜன் அவர்களை தொடர்ந்து நிறைய விஷயங்கள் இங்க வந்து நிறைய பக்தர்கள் பகிரணும்னு ஆசைப்படுறாங்க. இருந்தாலும் சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்பதற்காக விஸ்வநாதன் அவர்களுடைய, அதாவது நம்முடன் வாழ்ந்து மறையவில்லை, ராகவேந்திரனுடன் கலந்து இந்த இன்று நமக்கு வெளிப்படுகிறார். விஸ்வநாதன் அவர்களுடைய அண்ணன் திரு ராதாகிருஷ்ணன் அவர்கள் ஒரு சில வார்த்தைகள் உங்களோடு பகிர்ந்திருப்பார். அவரிடமும் கேட்டோம். அண்ணா, இதை பற்றி நீங்களும் ஒரு வார்த்தை பேசுங்க.
ஆ, வணக்கம். ஆமா, அதாவது எங்களுக்கு இந்த கோயில் கட்டுறதுக்குள்ள பாக்கியத்தை வந்து விஸ்வநாதன் எங்களுக்கு அளிச்சிருக்காரு. இந்த கோயில் கட்டினது வந்து எல்லாமே விஸ்வநாதனுடைய பணத்துல தான் கட்டியிருக்கோம். நாங்க எங்க குடும்பத்துல இருந்து யாரும் எந்த செலவும் பண்ணல. அது முழுக்க முழுக்க அவருடைய பணத்துல தான் எல்லாமே பண்ணியிருக்கோம் இதுவரை உள்ளது. மேற்கொண்டு இந்த கோயில் சிறப்பாக வர்றதுக்கு நாங்க குடும்பத்தார் அனைவரும் சேர்ந்து அதுக்கு வேண்டிய நடவடிக்கைகளை எடுக்கிறோம். இதற்கு உதவிய நாகராஜன் அவர்கள், நம்ம ஐயப்பன் அண்ணன், ஐயப்பன் அண்ணன் மூலமாக தான், அவங்க ரெண்டு பேர் மூலமாக தான் அந்த கோயில் உருவாகிறதுக்கு முக்கிய காரணம். அதையும் சொல்ல விரும்புகிறேன். இது இந்த கோயில் கட்டிக்கு எங்களுக்கு நல்ல முறையில உதவி செய்த சக்தி அவர்கள், பூஜாரி சக்தி அவர்கள் முழு இதாட்டு எல்லாம் பண்ணிருந்தாங்க. இது நல்ல முறையில நாங்க கோயிலையும் நல்லா மெயின்டைன் பண்ணதுக்குள்ள எல்லா வழிமுறைகளையும் செய்வோங்கிறத இந்த நேரத்தை தெரிவித்து
ரொம்ப சந்தோஷம். உண்மையிலே மெய் சிலிர்க்கிறது. நாகராஜ் அண்ணன் சொன்ன விஷயங்கள் எல்லாம் பார்க்கும் பொழுதும் சரி, ஆஹ் ராதாகிருஷ்ணன் அண்ணன் சொன்ன விஷயங்களும் சரி, ஐயப்பன் அண்ணன் சொன்ன விஷயங்களும் சரி, உண்மையிலே மெய் சிலிர்க்க வைக்கிறது. நிறைய பக்தர்கள் தன்னுடைய கருத்துக்களை அங்க பகிரணும்னு ஆசைப்படுறாங்க. இருந்தால் நேரம் கருதி சுருக்கமாக நாங்க அளித்திருக்கிறோம். இன்னும் விரிவாக நிறைய விஷயங்களை பின்னாளில் காண்போம். உண்மையிலே இன்னைக்கு வந்து ஒரு மிக முக்கியமான நாள். என்ன நாள்னா ராகவேந்திரோடைய குருவாரம், வியாழக்கிழமை, அவர் பிறந்த நாள் சொல்லலாம். பிறந்த நாள்னா அது வருதந்தி இல்ல, அவர் வியாழக்கிழமை பிறந்த நாள ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நம்ம விசேஷமா கொண்டாடுறோம். குருவாரம் சொல்லுவாங்க இல்லையா, அதனாலதான் குருவார்னு ஹிந்தியில சொல்லுவாங்க. அந்த குருவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த நாள். அது மட்டுமல்ல, நம்முடன் இருந்த விஸ்வநாதன் அவர்கள் காலமாயி ஒரு வருடம், இன்னைக்குதான் அவர் நினைவு நாள். இந்த நினைவு நாள்லதான் ராகவேந்திரர் வந்து உட்கார்ந்துருக்காருன்னா எவ்வளவு பெரிய கோயின்ஸ் பாருங்க. இதெல்லாம் வந்து சாதாரணமா நடக்காது. எத்தனையோ இடத்துல வந்து பிருந்தாவனங்கள்லாம் வச்சு பூஜை கூட இல்லாம இருக்குது. ஆனா அவர் மறைந்த பிறகும் அவர் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வருடங்கள் பூஜை செய்திருப்பாரு நினைக்கிறேன்.
ஆமா, கண்டிப்பா.
அந்த நாற்பது வருடம் பூஜை செய்த அந்த விக்கிரகம் உள்ள வந்து அது வந்து ஐம்பொன் சிலை, அந்த வெள்ளி பொதிஞ்சிருக்கிறாங்க. ஐம்பொன் சிலை பின்ன முன்னாடி வந்து வெள்ளி பொதிஞ்சிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட அந்த விக்கிரகம் வந்து சாதாரணமா இல்ல, அவ்வளவு விசேஷம் இருக்கு. நாங்கெல்லாம் அவங்க வீட்டுல போயிருக்கிறோம். நிறைய பேர் அண்ணா எல்லாருடைய உதவியில தான் நாங்கெல்லாம் வந்து அந்த இடத்துல இருந்து பார்த்திருக்கோம். அப்படிப்பட்ட ஒரு பிரம்மாண்டமாக பண்ணிடுவாரு. விஸ்வநாதன் வந்து மெடிக்கல்ல இருக்கும் போதெல்லாம் எப்போ பார்த்தாலும் அந்த கவச்சம் தான் படிச்சுட்டே இருப்பார். பூர்ணபோத ஸ்லோகமும் அப்பண்ணாச்சாரியோட கவச்சமும். இருபத்தி நாலு இன்டு ஏழு ராகவேந்திர என்று சொன்னால் அது விஸ்வநாதனை சொல்லலாம். அவ்வளவு அன்பா இருந்தாரு. ஆனா அவரு அண்ணா சொன்ன மாதிரி அவருடைய பணத்துலதான் எல்லாம் கட்டியிருக்கேன்னாரு. அவர் வாழும் போது கூட யார்ட்டையும் டொனேஷன் வாங்க மாட்டாரு. நானே கேட்பேன், ஏதாவது கொஞ்சம் பைசா தரேன், வேண்டாம் பண்ணிக்கிட்டேன், நான் எங்களுக்குள்ள இதுல நான் பண்ணிடுவேன், எனக்கு ராகவேந்திர தந்திருக்கிறாருன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ட்ரஸ்ட் வச்சு வியாழக்கிழமை தோறும் அவங்க கடைக்கு வர ஒரு பத்து பேருக்கு அன்னதானம் கொடுப்பாரு.
இந்த மாதிரிலாம் அவர் நிறைய விஷயங்கள் செய்தாரு. அதெல்லாம் பின்னாளிலே இங்கேயும் நடக்கும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். கண்டிப்பாக இந்த ஆலயத்திற்கு ஒரு முறையாவது வர வேண்டும். அது மட்டுமல்ல, அவரு நாகராஜன் சொல்லும் பொழுது அவருடைய கனவுல வந்த இடம், அதுவும் பார்த்தானா கனவுல எப்படி வந்திருக்கோ அதே மாதிரி இருந்திருக்கு. ராகவேந்திரர் உட்கார்ந்து இருக்கிறாரு. அடுத்தது வந்து மூலராமர், லட்சுமணர், இப்படி எல்லாம் வந்து வரிசையா இருக்கிற மாதிரி கனவு கண்டாரு. அதே மாதிரி இந்த இடத்துல அமைஞ்சிருக்குது. மலை தான் கனவு கண்டாரு. பதினைந்து வருடங்களுக்கு முன்னாடி நடந்த அந்த கனவு இப்பொழுது மெய்ப்பட்டு இருக்கிறது என்றால் இது ராகவேந்திரர் மட்டுமே செய்ய முடியும், ராகவேந்திரால் தான் நடக்க முடியும் என்பதை உறுதிபட கூறிக்கொண்டு இங்கே நாம் நிற்கிறோம் என்றால் அதுவும் ராகவேந்திர சுவாமி தான் என்று கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில சந்திக்கிறோம்.
ரமேஷ்.
இந்த இடம் வந்து எங்க இருக்கிறதுனா நாகர்கோயில்ல வந்து எல்லாரும் வந்தாலே போதும். தாளாக்குடி என்ற இடம் இருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு பத்து பன்னிரெண்டு கிலோமீட்டர் தான் நாகர்கோவில் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து. ஔவையாரம்மன் கோயில் என்று கேளுங்கள். ஔவையாரம்மன் கோயிலை தொட்டு அடுத்தது வந்து ஒரு முருகன் மலைக்குன்று இருக்கு. அந்த முருகர் சன்னிதானத்துக்கு பின்னாடி தான் அந்த ராகவேந்திர ஆலயம் இருக்கிறது. நான் இதுல வந்து அந்த அண்ணாவோட நம்பர் எல்லாம் போட்டிருக்கிறேன். ஏதாவது வேணும்னா நீங்க வந்து தொடர்பு கொள்ளுங்கள். கண்டிப்பாக இந்த ஆலயத்துக்கு ஒரு முறை தரிசனம் பண்ணுங்கள். இந்த தியானத்திற்கு ஏற்ற இடம், எல்லோரும் வர வேண்டும் என்று கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது மணிகண்டன். நன்றி, வணக்கம்.